கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காமம் காலத்துக்குமா குறிப்பிட்ட காலத்துக்குமா எப்படி வேணால் சொல்லலாம். நல்ல தெளிவாக சொல்கிறாரு. முதல்ல காமம் அவர் எதை மீன் பண்ணுறாருன்னு தெரியல. நான் காமம் பேசிக்கிறேன். காமம்னா ஆசை, ஆசைப்படுவது. ஸ்வீட்டு மேலே ஆசைப்பட்டால் காமுறுகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இன்னைக்கு காமம்னா என்னன்னா பாலுணர்வு சார்ந்ததாக தான் சொல்லப்படுது. ஒரு ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் வந்து அது பேர் என்ன? காமம், காம உணர்வு அப்படின்னு சொல்லப்படுது. எலக்ட்ரோ ரிலேட்டிவ்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ அம்மாவுக்கு பிள்ளைய பிடிக்கும், அப்பனுக்கு பொண்ணை பிடிக்கும், இந்த மாதிரிலாம் ரிலேஷன்ஷிப்பில் சொல்லிட்டாங்க. நிறைய சின்ட்ரோம்லாம் இருக்குது. சைக்காலஜிக்கு பக்கம் போயிட்டீங்கன்னா நம்ம அவ்வளோ தூரம் டீப்பாக போய் அதை பேச வேணாம். பட் காமம்னா ஆண் பெண் மீதும் பெண் ஆண் மீதுமாக வச்சுக்கிறது. பிறப்புறுப்பால் திருப்தி பத்துறதுன்னு ஒன்று இருக்குது. பிறப்புறுப்பால் திருப்தி பத்துறது, ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் இணைஞ்சு கொண்டாடுறது, அது காலத்துக்கு உட்பட்டது. ஒரு நாள் முழுசும் நீங்கள் வச்சுன்னு முடியாது. எடுத்து போய் ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் சேர்ந்து ஒரு நாளில் 24 மணி நேரம் வச்சுன்னு இருக்க முடியும்? முடியாது. வச்சுன்னு சும்மாவும் இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் ஆட்டியனா வந்துடும், முடிஞ்சிச்சு. இப்போ அந்த மாதிரியான காமம் ஒரு நாளுக்கு 2 முறை இருக்கலாம். அது ஆளை பொறுத்து, அவருடைய ஆரோக்கியத்தை பொறுத்து. ஸோ ஒரு நாள்லேயே டைம் ஃபுல்லாக வச்சு நிற்க முடியாது. அப்போ காமன், அதனால தான் ஒரு காமத்து பால் அப்படின்ட்டார். கேள்வி கேட்டவர் கொஞ்சம் யோசித்துக்கிறாரு. ஏன்னா இந்த ஆள் பயங்கரமான ஆள், எதை சொன்னாலும் இப்படி சொல்கிறோம், வச்சு ஏற்றுறதுக்கு ஏன்டா பேசிக்கிறேன்னு கேட்டாலும் கேட்டுருவோம். அப்போ காமத்தின் பால் அப்படின்னு சொன்னால் பால் உணர்வின் பால் அல்லது ஆண் பெண் ஈர்ப்பின் பால். வயசாயிட்டாலுமே இருக்கும். நீங்கள் நிறைய பார்க்கலாம். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த ஜோடிகளை பார்க்கறது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த வயசான முதிர்ந்த கிழவன கேள்வியும் ஒரு கொடையை வைத்துன்னு போகிறது, சாக்லேட்டு அந்த பொம்பளை பிரித்து இந்த ஆளுக்கு வைக்கிறது, தோல் மேலே கை போடுறது, பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறது, மடியில் அவளை சாய்ச்சிக்கிறது, இல்லை இவர் படுக்கிறது, இதெல்லாம் முடிவுக்கு வரோம், முடிவுக்கு வரோம், முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க? இப்படி வாழ்ந்தால் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்துருவாங்க. ஒருவருக்கு ஒருவர் அந்த மாதிரி வாழ்ந்தாங்கன்னா, பரஸ்பரம் வாழ்ந்தா எப்படி தான் ஆவாங்க? ரெண்டு பேரும் ஒன்றா தான் செத்துருவாங்க. உசுர் என்னோட இருக்கையிலே நீ மண்ணோடு போவது எங்கே? ஆனால் அப்படி இல்லை. அவர்கள் என்னன்னா பால் உணர்வை தீர்த்துக்கிறதுக்காக ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை. ரெண்டு பேருடைய தனித்தனி தேவையும் தனித்தனி இடத்துலையும் நிறைவேறி இருக்கும். நீங்கள் நல்லா கை தேர்ந்த ரெண்டு ஜோடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொசசிவ்னஸ் இருக்காது.
பாசம் பொங்கி வழியும். மனைவி ஃபோன் ஏற்றி யாரை கூட பேசுகிறாங்கன்னா கணவன் தூரம் போயிடுவான். கணவன் ஏதோ கோபமாக சந்தோஷம் இதுவாக பேசிக்கிறான், ஏதோ பண்ணுகிறான்னா மனைவி எதுவுமே கண்டுக்காமல் விலகி போயிடுவாள். இந்த உறவு தான் கடைசி வரைக்கும் இருக்கும். புரியுதா? சுதந்திரமான உறவு. அது அப்பா கூட பேசுவா, அண்ணா கூட பேசுவா, இல்லை அவன் காதலனா கூட பேசலாம். யார் அந்த பெண்? அந்த ஆண் என்ன பண்ண மாட்டார், கண்டுக்க மாட்டார். அந்த பெண்ணுமே அப்படி தான். ஊருக்கு போகிறாரு, 4 நாள் இருக்கிறாரு, 40 நாள் கோர்ஸுக்கு போகிறாரு. அங்கே ஒன்றா பொண்ணு பொம்பளை யாருன்னா வந்தால் போயிடுவாருன்ற எண்ணம் அவளுக்கும் வராது. போய் என்ன பண்ண போகிறாரு அவரு? வரப்போகிறாருன்னு மற்ற ஏரியாலாம் கண்டுக்க மாட்டான். புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? அப்போ காமத்துப்பால் அவங்க எவ்வளோ வரைக்கும் வாழலாம்? புரியுதா? அவங்களுக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? இன்றைக்கி கெட் டுகெதர்லாம் சொல்லுங்கிறாங்கல்ல, அதை விட மேலான உறவு இதெல்லாம். அவங்க என்ன பண்ணவே இல்லை. அந்த காலத்து கேள்வி சொல்லவே சொல்லுவான், அவனா மேட்டுத்தெருக்கு போயிட்டு வந்துருப்பாருன்னுவான். எங்கள் வீட்டுக்காரர் எங்கன்னா இன்னைக்கு நைட்டு வரமாட்டார், மேட்டுத்தெருக்கு போகிறேன்ட்டு போயிடுறாரு. மேட்டுத்தெருவில் யாருக்கு இருக்குன்னா என் சக்கால் தீக்கிறா இப்படியே சொல்லுவாங்க. வலிக்காது, இம்ப்ரூவ்மேஷன். இந்த கிழவன் இன்னும் கூட உள்ளே போகிறேன் அப்படின்னுவான். ஆனால் இவன் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அவன் சாப்பிடும்போது தான் சாப்பிடணும்னு வெயிட் பண்ணி நிற்பான். போனது சக்காத்தியார் வீட்டுக்கு. சக்காத்தியார் வீட்டில் சாப்பிட்டு வந்துட மாட்டார், அதெல்லாம் செய்ய மாட்டான் அவன், இங்கே வந்து தான் சாப்பிடுவான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எவ்வளோ ஈஸியாக எடுத்துன்னுக்கிறா, எவ்வளோ ஈஸியாக. புருஷனும் அப்படித்தான், வெளியே செருப்புக்கு தான் பார்த்துட்டு உள்ளே வருவான் புருஷனுமே. அந்த காலத்தில் அவ்வளோ அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க அவங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல எனக்கு இந்த கதையெல்லாம். 5 பேரை ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறான்னா 5 பேருடைய நிலைமை என்ன? உங்களுக்கு புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ அந்த பால் உணர்வில் தீர்த்துக்கிற இடத்துக்கு பற்றின அக்கறை இல்லாமல் மற்ற ஏரியாவிலலாம் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா 2 பேருக்கு பரஸ்பரம் எப்படி இருக்கான்? நெருக்கம் அதிகமாகிடும். கணவன் மேலே பாசம் எப்படி இருக்கும்? ஏன் போகாத எல்லை போய் வந்தாலும் புன்னகை செய்யும் ஒருவன். அந்த அந்த மனைவி எப்படி இருப்பான் அவன் மேலே? ஆசை மச்சான்னுவான். ஆனால் உங்களுக்கு எல்லாமே எப்படி நம்ம சொல்லி கொடுத்துக்கிறானுங்க? ஆம்பளை போய் எல்லாம் பண்ணிட்டு வந்துடுவான், பொம்பளை வந்து நல்லவளாக காமிச்சிருந்தாங்க. எதுக்கு நீங்கள் அதை மட்டும் பேசுகிறீங்க அப்படின்னா பொம்பளை அடக்கி வைக்கிறதுக்கு. ஆனால் இந்த ரூல் 2 பேருக்கும் தான். அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி எந்த காலத்துலையுமே அப்படி தான் இருக்கும், இருக்க போகும். அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ பால் உணர்வு எது வரைக்கும்?
யார் உள்ளி தும்பி நீர்? தும்புனா உன்னை கேட்குறான் இவ, யாரடா நினச்ச நான் உன்னை கூட இருக்கும்போது? தும்புனா யாருன்னா இருந்தால் தானே தும்புவே, யாரு நினச்ச? ரொம்ப சாதாரணமாக பேசிக்கிறாங்க. அது வள்ளுவன் திருக்குறள் எடுத்து வந்து வச்சுக்கிறான் காமத்துப்பாலில். சண்டை போடுறதே எதுடான்னா, நீ சகாலத்தி வீட்டுக்கு போய் வந்தானாக்கா உன்னையும் தாண்டி அப்படின்னு அவன். மேட்டு தெருவுக்கு தான் போவியா அப்படின்னா பள்ள தெருவுக்கு தாண்டி வந்துக்கிறேன். புரியுதா? எத்தனை மேட்டு திறந்தாலும் நீ தாண்டி என் பள்ளம். புரியுதா எப்படி வந்துக்கிறானுங்கன்ட்டு? உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் கலாச்சார ரீதியாக ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு என்னன்னு தெரில. அப்போது வாழ்க்கை அங்கே இல்லை, எங்கே இல்லை, அந்த ஆமாம் பிறப்புறுப்பில் இல்லை. ஆமாம், நாகரிகமாக சொல்லிடணும் நம்ம. மேட்ரு பிறப்புறுப்பில் இல்லை. அது ஒரு மசாஜ் சென்ட்ரு. அதுனா அது ஒரு மசாஜ் சென்ட்ரு. யாருன்னா மசாஜ் பண்ணி விடுவாங்க. மசாஜ் பண்ணவங்கெல்லாம் சொந்தக்கார ஆகிடுவாங்களா என்ன? ஆக முடியாது. உங்களுக்கு மசாஜ் சென்டர் மேலே மட்டும்தான் அக்கறைன்னா காமத்துப்பால் பக்கம் நீங்கள் போகக்கூடாது. நீங்கள் பாவப்பட்ட ஜென்மம் தான், வாழ தெரியாதவர்கள். அதை கடந்துட்டீங்க அப்படின்னா மேட்ரு இல்லை. அப்போது காலத்துக்குமே எப்படி தான் இருக்க போகிறீங்க? நீங்கள் பாலுணர்வோடு தான் இருப்பீங்க. புரியுதா? காப்பி குடிச்சிட்டு தான் கொடுப்பா, கை தொட்டு தான் வாங்குவீங்க, இல்லை பக்கத்தில் அவ இருந்தால் தான் தூக்கம் வரும், அப்படிலாம் ஆகும். பிசைட் the man, ஒரு மனுஷன் சைடில் இருக்கணும். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பரஸ்பரம். தனிமைன்னு ஒன்று தேவைப்படாது. தனிமையாக இருக்க முடியாது. சும்மா ஒரு 10 நாள் 20 நாள் இல்லை ஒரு மாதம் இல்லை ஒரு வருஷம் கூட பிரிஞ்சிருக்கலாம். இல்லை வேலைக்கு போனால் ஒரு 4-5 வருஷம் இருந்துட்டு கூட திரும்பி வந்துடலாம். இன்றைக்கி பொருளாதார சிக்கல் இருந்தாலும் நீங்கள் வேறு மாதிரிலாம் வாழ்கிறீங்க. பட் காமம் எது வரைக்கும் தான்? கடைசி மட்டும். நெஞ்சு வேகாதுன்னுவாங்க, மண்ணு போட்டால் தான் வேவுவாங்க. கண்கள் மூடாது. சில பேர்லாம் கண்ணு மூடி இருக்காது, திறந்துருக்கும். அவன் நேசிக்கிற ஒருத்தர் வந்து முன்னே தான் மூடும், அது வரைக்கும் பார்த்து நிற்கும். சில கண்கள் மூடுவதில்லை. பிள்ளைக்காகவோ பொண்டாட்டிக்காகவோ அம்மாக்காகவோ பொண்ணுக்காகவோ அந்த அந்த இறந்த மனிதன் கண்கள் திறந்தே இருக்கும். அவங்க வந்து முன்னே தான் மூடும். இப்படிலாம் நடந்துருக்குது இறப்பில். ஸோ காமத்தை நீங்கள் கொண்டாட கற்றுக்கினீங்கன்னா இதுக்கெல்லாம் அப்புறமா சும்மா தொடர்றதுலையும் பேசுறதுலையும் பார்க்கறதுலையும் மகிழ்ச்சி இருக்குது. காமத்தை கொண்டாடுறவன் பார்த்தே சந்தோஷப்பட்டுப்பான். அதனால் ஃபக் பண்ணி தான் சந்தோஷம் பண்ணல, கண்ணில் கூட புணர முடியும். புணர்ச்சி வீதி பிறப்புறுப்பில் தான் இருக்குதுன்னா பாவம். அவன் நடந்து போனால் வாசனை கூட மோந்துக்கலாம். அவன் முந்தானை மட்டுமே பட்டால் கூட போதும். பூங்காத்தில் அவன் சுவாசத்தை மட்டுமே தனியாக தேடி பார்த்துக்கலாம். வாழ தெரிஞ்சவனுக்கு வாய்ப்பு அதிகம்.
குரல் மட்டுமே போதும். Hello my dear wrong number, கேட்கவே உந்தன் குரல் சொர்க்கம், கற்பனை ஓர் ஆயிரம் கடந்துதான் போனால் என்ன. ஹலோ பாட்டெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா தெரியும். ஸோ காமத்தை பற்றி பேசினா ரொம்ப பேசலாம். அவ்வளோ ஒரு ஜாலியான ஒரு விஷயம் அது. காலத்துக்குமா? காலத்துக்கும் தான். இல்லை குறிப்பிட்ட காலத்துக்கா? காலத்துக்கு இல்லை, காலத்துக்கும். காலத்துக்கும் கொண்டு போகலாம். அடிப்படை தேவை உணவு, உடை, உருப்பிடம்னு சொன்னால் கூட சேர்ந்து பால் இன்பமோ உடல் இன்பமோன்னு சொல்லிட்டான் ஒருத்தன். ஒரே சந்தோஷமாயிடுச்சு, பரவாயில்ல நம்மால் ஒருத்தங்கிறாயா, நம்ம என்ன விடாது நீ உள்ளுக்குள்ளே நினச்சிக்கினேன். இல்லை அடிப்படை தேவையில்ல அதுவும் ஒன்றுன்ட்டான் ஒருத்தன். அவசியம் அவனு தப்பு இல்லை. பட் உடல் இன்பம் அவ்வளோ தூரமாக இல்லாமல் கூட ஒருத்தரால் வாழ முடியாதனால தான் துறவியாக போய் சாதிச்சுக்கிறானுங்க. சோறு தண்ணி இல்லாமல் இல்லை, பிச்சை எடுக்க வந்துட்டானுங்க. நல்ல வேளை கடவுள் ஒன்று வச்சான், வயிறுன்னு ஒன்று. இல்லை நம்மளை ஏமாற்றிருப்பானுங்க. நம்மளும் ஏமாந்த சோனகிரியாக இருப்போம், சாப்பிடாமே இருக்க முடியும் பொழுதுன்ட்டு. எந்த துறவியும் எதை சுரக்க முடியாமல் போயிட்டு இருக்கிறானுங்க. நல்ல வேளை நான் கிண்டல் பண்ணுறதுக்குன்னே கடவுள் என்ன பண்ணி வச்சுக்கிறாரு, வயிறை குத்து வச்சுக்கிறாரு. வயிறு கீழே அவனுக்கு வேலை செய்யலை, வயிறு கீழே அவனுக்கு வேலை செய்யலை. அதனால் என்ன சொல்லுங்கிறானுங்க சொன்னா, வேலை செய்யணும் காலத்துக்கும் வேலை செய்யும். ரிட்டையர்ட் ஆனால் கூட பிரச்சனை இல்லை, அது பிறப்புறுப்பு தான் ரிட்டையர்ட் ஆகிருக்கும். கை கால்கள்லாம் என்ன பண்ண போகிறது இல்லை, சும்மா இருக்க போகிறது இல்லை. அப்படிதானே? கை கால்கள் சும்மாதாலும் கண்ணு சும்மா இருக்குமா என்ன? வயசான கிழவன் சேர் போட்டுன்னு டிவி பாப்பாரா பார்க்க மாட்டாரா? நேற்று ராத்திரி உங்கள் அம்மா, இன்னைக்கு ராத்திரி எங்கள் அம்மா, நாளைக்கு ராத்திரி அவங்க அம்மானாக்கா பார்க்காம இருப்பாரா என்ன? அதனால் காமம் எது வரைக்கும் தான்? கட்சி வரைக்கும் தான். இல்லைன்னா பழைய காதலி பேரை பாஸ்வேர்டை வச்சிருக்க மாட்டாரா என்ன? பாஸ்வேர்டு தேடணுன்னாக்கா காதலி பேரை கேட்டால் கண்டுபிடிச்சிடலாம். மேட்ரு இவ்வளவு தான். புரியுதா? இப்போ காலத்துக்குமா? காலத்துக்கும் தான். காமம் எது வரைக்கும்?
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.